வணக்கம். நாங்க இப்ப நின்றுட்டு இருக்கிற இடம் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் பக்கத்துல உள்ள விளங்குளத்தூர் அப்படின்ற ஊர்ல பசுங்குடில் அப்படின்ற ஒரு குழந்தைகள் மற்றும் முதியோர் காப்பகத்துல நிக்கிறோம். இங்க மனிதம் GOP அறக்கட்டளை மூலமா இந்த பசுங்குடில் அறக்கட்டளையில காம்பவுண்ட் சுவர், அதாவது சுற்றுச்சுவர் இல்லாத காரணத்தினால நாங்க சுற்றுச்சுவர் கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்படி பொருட்களை கொடுத்து இப்போதைக்கு தயாராகிட்டு இருக்குது. அதாவது எம்சாண்ட் மண்ணு, ஜல்லிக்கல், இது 1.5 இன்ச்சு ஜல்லி, இந்த மாதிரி தொடங்கி ஒரு 3 நாள் ஆயிடுச்சு. இப்போதைக்கு ஸ்டார்டிங் அடித்தளம் போட்டு கம்பிகள்லாம் ஊண்டியாச்சு. இப்போதைக்கு வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. இந்த வேலைகள் அதாவது ஸ்டார்ட் பண்றதுக்கான தொகைகள் வந்து ஓரளவு ரெடி பண்ணியாச்சு. ஆனா அப்ராக்சிமேட்டா அது ஒரு 2 லட்ச ரூபா வரைக்கும் வரும். இது மனிதம் GOP அறக்கட்டளை சாயல்குடி மூலயமா இந்த பணிகள் நடந்துகிட்டு இருக்குது. அதாவது நீங்க பணமா கொடுக்க முடியலனாலுமே உங்களால முடிஞ்ச பொருட்கள், அதாவது சிமெண்ட், ஜல்லி, கல்லு, இந்த மாதிரி பொருட்களால உங்களால முடிஞ்சது என்ன முடியுமோ அதை கொடுத்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.